இப்ப இந்த ரிஷப லக்னக்காரங்க vairam போடலாமான்னு அவங்க போடக்கூடாது. அவங்களுக்கு பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். இந்த சிம்ம லக்னக்காரங்க vairam போட்டே ஆகணும்னு சொல்லுவாங்க. மோதிரமாகவோ இல்லைன்னா மூக்குத்தியாகவோ போடுவாங்க. சிலர் வந்து கழுத்துக்கு மாலை, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னா எனக்கு வைரக்கம்மல் போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம். போட்டு வந்து நம்ம அவுத்து வச்சுப்போம், அதை எப்போதுமே போட்டுக்க மாட்டோம். இந்த ஒரு காதுல போட்டுக்கிறவங்களுக்கு எப்போதுமே அதுல அவங்க உடம்புல ஒரு குறை, ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த ஒரு காது போட்டிருக்கிறவங்களோட ரெண்டு காதா நீங்க தாராளமாக போட்டுக்கலாம்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கடேஷ் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம். இப்போ vairam கூட வந்து எல்லாரும் போடக்கூடாது, எல்லாத்துக்கும் vairam ஒத்துக்காது அப்படின்னு சொல்றாங்க. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நான் முதல்ல சொன்னது இந்த vairam மூக்குத்தி அப்படிங்கிறது எல்லாருமே போட ஆசைப்படுவாங்க. போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. vairam வந்து சுக்கிரனோட அம்சம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. vairam போட போட மகாலட்சுமியோட அம்சம் அப்படிங்கிறது அங்க நல்லா இருக்கும். ஆனா இந்த வைரத்தோட அளவு அப்படிங்கிறது கூடக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்க, வைர மூக்குத்தி, வைர கம்மல், சின்னதா ஒரு லாக்கெட், இப்பதான் நம்ம எல்லாமே வந்துருச்சுங்களே, வைர லாக்கெட், வைர வந்து நெக்லஸ் சம்பந்தப்பட்டது அந்த மாதிரி போடுவாங்க. கம்மல் ஜிமிக்கியும் சேர்த்து போடுவாங்க,
ஆமா, மோதிரம் கூட சிலவங்க போட்டுக்கிறாங்க.
மோதிரம் கூட போடுவாங்க. கரெக்டுங்களா? இப்ப எல்லாமே சேர்ந்து போடலாமா அப்படின்னா எந்த லக்னக்காரங்களுக்கு vairam ஒத்துக்காது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இந்த ரிஷப லக்னக்காரங்க vairam போடலாமான்னு அவங்க போடக்கூடாது. அவங்களுக்கு பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். நான் பார்த்த ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்தது. அவங்களுக்கு vairam போட்டுண்டு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது அவங்களுடைய கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ரொம்ப கன கச்சிதமாக அவங்க நாலு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது உண்மை. அந்த வைரத்தினால் தன்னுடைய சுக சாதனங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு வீணாகணும். புதியதாக வாங்கிய கார் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துதானா கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்தது. அவங்கள்ட்ட அதுக்கப்புறம் அவங்க மாத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த வைரத்தோட அளவு அப்படிங்கிறது இருக்கு. மூக்குத்தி அப்படிங்கிறது சின்ன கேரக்டர், அதை போட்டுக்கலாம். அது ஒரு சென்ட் கூட உங்களுக்கு வராது, ஓகேங்களா? அந்த சென்ட் அளவு அப்படிங்கிறது கூட வராது, போட்டுக்கலாம். கண்ணை பறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றதுனால அழகு, சுக்கிரனோட அம்சம். எவ்வளவுக்கு எவ்வளவு வைர மூக்குத்தி போடுறாங்களோ பெண்கள் வீட்டுல அது அவ்வளவு சுபிக்ஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த துலா லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக போர்க்கணும். சுக்கிரனோட நிலை அறிந்துதான் அதை போடணும் அப்படிங்கறது சொல்லுவோம். சிலருக்கு போட்ட உடனே அந்த மூக்குல இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கு.
துலா லக்னக்காரங்கள் சுக்கிரன் எந்த பாகத்துல இருக்கிறாருன்னு பார்த்து அந்த நோஸ் பின் போடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
எல்லாருக்குமே vairam அப்படிங்கிறது சிலருக்கு ஒத்துக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. மாற்று ஒரு ரிஃப்ளெக்ஷனான ஒரு இதை அவங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கும்.
ஓகே.
சிலருக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுத்திருக்கு. வைரத்திற்கும் கர்ப்பப்பைக்கும் பிரச்சனை இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குது.
ம். ம்.
அதுல நிறைய இருக்குது. அந்த கிரக அமைப்பு எங்க இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் வைரத்தை போடுறது அப்படிங்கிறது. இந்த சிம்ம லக்னக்காரங்க vairam போட்டே ஆகணும்னு சொல்லுவாங்க.
ம்.
மோதிரமாகவோ இல்லைன்னா மூக்குத்தியாகவோ போடுவாங்க. சிலர் வந்து கழுத்துக்கு மாலை, இந்த அந்த முன்னாடி பழங்காலத்துல வீட்டுல எல்லாம் வைர அட்டிகை போட்டாதான் திருமணம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எப்போதுமே போட மாட்டாங்க, அளவோடு தான் போடுவாங்க. vairam போட்டாங்கன்னா தங்கம் அதிகமாக போட மாட்டாங்க. தங்கம் அதிகமாக போட்டாங்கன்னா vairam அதிகமாக போட மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம். ஆனா யாருக்கு அது செல்லுபடியாகும், அவங்க அதை பரிசோதிச்சு இத்தனை நாள் அவங்க கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் அது சரியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் போடுவாங்க. இல்லைன்னா அதுவுமே அங்க கம்மி. இப்ப நம்ம எல்லாருமே சொல்றோம், இப்போ ராஜாக்கள் குடும்பம்னு சொல்லுவாங்க. அங்க பாத்தீங்கன்னா இன்றளவுல யார் பெரிய பெரிய நகைகள் போட்டுன்னு இருக்காங்க? யாருமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ஒரே ஒரு கழுத்துல ஒரு மாலையோட, ஒரே ஒரு கம்மலோட அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு மோதிரத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கறதுதான் அவங்களுடைய தன்மை. இப்ப vairam அப்படிங்கிறது அங்க தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அது வந்து எல்லாருக்குமே சூட் ஆகுமானா எல்லாருக்குமே. சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அந்த வைரத்தினால் அவங்களுக்கு பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு அதை போட்டாங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும்னு சொல்லலாம்.
இதுல என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியும் நமக்கு? ஒத்துக்கல, நமக்கு சேரல அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்னெல்லாம் இருக்கும்?
இப்போ பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த vairam வந்து கம்மல் போட்டிருந்தாங்க ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் இருக்கிற பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை, வெள்ளைப்படுதல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்களுக்கு கொடுக்கும். இது எந்த லக்னம் பாத்தீங்கன்னா மகர லக்னத்திற்கு இந்த தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்கும். ஒண்ணு போல வாழ முடியாத ஒரு தன்மை இருக்கும். இந்த ரிஷப லக்னம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு vairam போட்டாங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த கர்ப்பப்பையை சிலருக்கு மாற்றி வைக்கக்கூடிய ஒரு தன்மை. நான் கொஞ்சம் வயசானவங்கள சொல்றேன், நாற்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள அதுக்குள்ள மாத்தி வைக்கணுமானா இந்த வைரத்தோட தாக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்க அதை போடக்கூடாது, அவங்களுக்கு அது கண்டிப்பாக செட் ஆகாது. இந்த சுக்கிரன் வேற அஷ்டமஸ்தானத்துல இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக போடக்கூடாது.
ஓகே.
அது வந்து அவங்களுக்கு பெரும் பிரச்சனையை கொடுக்கும். இந்த துலா லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் லக்னத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூக்குத்தி போட்ட உடனே தலைவலி வரும்.
சிலருக்கு அது ஒத்துக்காது. அது தன்னை ஒரு பிரச்சனையை தானே தேடிக்கிற மாதிரி அந்த போட்டாலே அவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம்.
ஓகே. இப்போ நம்ம சிலவங்க ஆசைப்பட்டு வாங்குவாங்க, வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து அத போடும்போது ஒரு ஆசை இருக்கும். ஆனா இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வருது அப்படிங்கும்போது இதை நம்ம வந்து வச்சிருந்து வேற யாருக்காவது வந்து குடுக்கலாமா? இதை எப்படி நம்ம மாத்திக்கலாம்? ஒருவேளை நமக்கு சேரல, ஒத்துக்கல அப்படின்னு வரும்போது இந்த வாங்கின பொருளை நம்ம என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம், அடுத்தவங்களுடைய திருமணத்திற்காக கொடுக்கலாம். இல்லைன்னா ஆஹ் சின்ன குழந்தைகள் வந்து நான் பார்த்திருக்கேன். ஆஹ் எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவங்களுக்கு vairam ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு அதை கொஞ்சம் புதுப்பிச்சுட்டு கொண்டு மாத்திட்டு அவங்களுக்கு கிஃப்டாவே கொடுத்துருக்காங்க. சிலர் வந்து அதை அப்படியே வச்சுட்டு அவங்களுடைய சந்ததிகளுக்கு அதை அவங்க கொடுத்துருக்காங்க. எனக்கு தானே போட முடியாது, என் சந்ததிக்கு என்னைக்காட்டி ஒரு நாள் அப்படிங்கிறது போடலாம், தொடர்ந்து போடக்கூடாது அப்படிங்கிறதா இருக்குது. அளவு அப்படிங்கிறது தான் கூடக்கூடாது. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னா எனக்கு வைரக்கம்மல் போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம். போட்டு வந்து நம்ம அவுத்து வச்சுப்போம், அது எப்போதுமே போட்டுக்க மாட்டோம். எப்போதுமே அது போடும்போதுதான் அதோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகும்.
ஓகே, நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போதுதான் அதோடைய நன்மை தீமை ரெண்டுமே.
கண்டிப்பாக நான் சொன்ன அந்த பெரிய பழங்காலத்து வீடுகள் எல்லாம் எப்போதுமே vairam போட மாட்டாங்க, எப்ப மாட்டி தான் போடுவாங்க. ஏதாட்டி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மட்டும்தான் vairam போட்டுப்பாங்க. வைரக்கம்மல் தொடர்ந்து போட்டுக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாற்பது வயசுக்கு மேல மேக்சிமம் அந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்காது. போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லக்னம் சேஞ்ச் ஆயிருது, அந்த vairam போடக்கூடிய ஒரு யோகம் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அக்ஷய லக்ன பத்ததியில. ஏன்னா இளமை காலத்துல போடாத ஒரு செயல் அவங்களுடைய அந்த வயதான காலத்துலதான் அவங்களுக்கு அது கிடைக்குதுன்னா தகுந்த காலகட்டத்துலதான் ஒரு செயல் அவங்களுக்கு கிடைக்குது. இதுவுமே அக்ஷய லக்ன பத்ததி அவங்களுக்கு ஒரு உதாரணம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓகே, இப்போ பெண்களுக்கு மூக்குத்தி பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ வந்து ட்ரெண்ட்ல வந்து இந்த டீனேஜ் பாய்ஸ் எல்லாம் வந்து ஒரு காதுல வந்து கம்மல் போடுறது அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அதுலயும் சில பேர் தங்கம், வெள்ளி, ஆஹ் என்ன அவங்களுக்கு முடியுதோ அந்த மாதிரி போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க vairam யூஸ் பண்ணும்போது, ஏன்னா நம்ம அது ஒரு சைடு தான் போடுறோம், ஸோ இதுல எந்த சைடு போடுறது நல்லது? அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நான் முதல்ல சொல்றேன், ஒரு சைடு போடுறதே தப்பு அப்படின்னு. அங்க ஒரு பின்னம், ஒரு பாதிப்பு, ஒரு குறையை ஏற்படுத்துவீங்க. உங்க உடம்புல ஒரு குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். முடிந்தா ரெண்டு காதலையுமே போட்டுக்கோங்க, அது நல்லா இருக்கும். அது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த பாரம்பரிய முறைப்படியில வேதம் சொல்றவங்க எல்லாருமே கடுக்கன் போட்டுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பெருசாவே போட்டுப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். அவங்களோட அதோட பிரதிபலிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த ஒரு காதுல போட்டுக்கிறவங்களுக்கு எப்போதுமே அதுல அவங்க உடம்புல ஒரு குறை, ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த ஒரு காது போட்டிருக்கிறவங்களோட ரெண்டு காதா நீங்க தாராளமாக போட்டுக்கலாம். இதுல எந்த இது வேணா போட்டுக்கலாம். சிலருக்கு சில கிரக அமைப்பின்படி சிலருக்கு வெள்ளி ஒத்துக்கும், சிலருக்கு தங்கம் போட்டாலே அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிரும். அந்த மாதிரி அமைப்பு தான் அவங்க ஜாதகத்தின் அமைப்பு.
ஓகே, சோ ரெண்டு காதுல குத்துறது தான் வந்து சேஃப்.
ரெண்டு காதுலயும் குத்துறதுதான் சிறப்பு. ரெண்டு காதுல தான் போட்டுக்கணும், ஒரு காதுல அப்படிங்கிறது போடக்கூடாது. தன் உடம்பை தானே காயப்படுத்திக் கொள்ளுதல், தன்னோட குறைய தானே வெளிப்படுத்திக் கொள்ளுதல், அந்த குறைய வந்து தொடர்ந்து செய்ய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காதுல போடுறது.
ஓகே, சோ இவ்வளவு நேரம் வந்து எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்து.